Hi friends, welcome to my channel. நேற்றுக்கு வீடியோவில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேங்க. அது என்ன வீடியோன்னு பார்த்தா, அந்த மீஷோவில் ஒரு ப்ராடக்ட் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேங்க. அது என்னென்னா, இந்த பீரோவில் ஒட்டுற ஸ்டிக்கர் தாங்க. நானுமே வந்து ஸ்டார்டிங்கில் இன்னொன்று வாங்கி ஒட்டியிருந்தேன். அது வந்து குழந்தைங்க இருக்கிற வீடுங்கிறதுனால அதை வந்து பென்னு வச்சு பென்சில் வச்சு கிறுக்கி ரொம்ப வம்பாக்கிட்டாங்க. அதனால் நான் வேறு ஒரு ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டினேன். இது நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோன்னு நினச்சி தான் நான் வாங்கி ஒட்டினேன். ஆனால் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோன்னே அந்த வெளியில் இருக்க டிசைனை பார்த்துட்டு நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு. நான் வந்து ஷார்ட்ஸில் அந்த ஸ்டிக்கரை ஒரு பக்கம் மட்டும்தாங்க ஒட்டியிருப்பேன். அதை பார்த்துட்டு ரெண்டு சிஸ்டர்ஸ் சொல்லியிருந்தாங்க, ஆப்போசிட்லேயும் ஒட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு அம்மா வந்து சூப்பர்மா I also follow அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. எனக்கு உண்மையாகவே இந்த மெசேஜ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் ஸ்டார்டிங்கில் இருந்து நான் எப்படியும் சேனல் ஆரம்பித்து எட்டு மாதம் இருக்கும். நான் நவம்பர் மாதம் ஆரம்பித்தேன். இந்த செப்டம்பர் அக்டோபர் அக் செப்டம்பரும் முடிய போகுது. ஆனால் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் கூட வேறு எனக்கு தெரியாத ஒரு பர்சன் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்ததே கிடையாது. எனக்கு இது வரைக்கும் வந்த மெசேஜ் வந்து என்ன ஒருத்தவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் அவங்க சூப்பர், என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு கூட போடுறாங்க அப்படின்னு கூட நான் மனசை தேத்திக்குவேன். பட் இன்னைக்கு இந்த வீடியோவுக்கு அந்த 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 கமெண்ட்ஸை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. என்னோட சேனல் வீடியோவையும் பார்த்து நீங்கள் எங்களுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. ஆப்போசிட்லேயும் ஸ்டிக்கர் ஒட்டினா நல்லாயிருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் ஒட்டியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அழகாக இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களோட கமெண்டுக்காக கண்டிப்பாக வெயிட் பண்ணுவேன். நான் யூடியூப் ஆரம்பித்ததுலேருந்தே ஏன் முன்னாடி சரி சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ பண்ணு அப்படின்னு சொல் சொன்னாலும் பின்னாடி போயிட்டு நக்கலாக சிரிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு தெரியல, அவங்க நினச்சிட்டு இருக்காங்க அவங்க நக்கலாக சிரிக்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்காவது ஒரு நாள் நானும் இந்த யூடியூப் சேனலால் எனக்குன்னு ஒரு சேலரி வந்து அவங்க என்னை பார்த்து நக்கலாக சிரித்தவங்க முன்னாடி நானும் ஒரு மாதம் சேலரியாவது நான் வாங்கி நானும் சாதிச்சிட்டேன்டா அப்படின்னு சொல்லணும்னு எனக்கும் ரொம்ப ஆசை. அதில் மொதப்படியாக தான் நான் இந்த இதை நினைக்கிறேன். பெருசாக நான் காலேஜ்லாம் படிக்கல, டுவெல்த்தோட ஸ்டாப் பண்ணிவிட்டு காலேஜ் போனேன். அப்புறம் டிஸ் டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு மேரேஜ் பண்ணி வச்சிட்டாங்க வீட்டில்.
படிச்சிருந்தா
ஏதாவது கம்பெனி ஏதாவது வேலைக்கு போயிருக்கலாம். இப்போ வந்து குழந்தைங்கள பார்த்துட்டு என்னால் எது முடியுமோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு கண்டிப்பாக கொடுங்க.
ஒரு பக்கம் இப்படி நம்ம
மற்றவங்க முன்னாடி சாதிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெறியோடு ஓடினாலுமே நமக்கு ஒரு பக்கம் பார்த்தா சப்ஸ்கிரைபர் ஏறவும் மாட்டேங்குது. அது வந்து நான் ஒருவேளை நான் கண்டென்ட் சரியாக கொடுக்கலையா அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னொரு பக்கம் ஒரு இருக்கிறவங்க அவள் நல்லா சம்பாதிக்கிறா, அவகிட்டேருந்து காசு கடன் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட காசு கடன் கேட்குறாங்க. நான் கொடுக்கலன்னு என்கிட்ட பேசுகிறதையே கட் பண்ணிடுறாங்க. அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணாலுமே அவங்க வந்து அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. ஒருத்தவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்க தான் முடியும். புரி புரிஞ்சுக்காதவங்க கிட்ட நம்ம என்ன பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அவங்க கிட்ட இருந்து விலகிக்கிட்டேன். யூடியூப்பில் எடுத்தோடனே யாருமே சேலரி கொடுக்க மாட்டாங்கங்க. நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸு அப்புறம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கணும். ப்ளஸ்ஸு நம்ம வந்து இவ்வளவு ரீச் பண்ணியிருந்தால் தான் நம்ம மானிட்டேஷனுக்கு எலிஜிபிள். அதோடு சேர்த்து நூறு டாலர் வந்து நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கணும். இவ்வளவும் இருந்தால் தான் நமக்கு சேலரியே வரும். எனக்கு இப்போ தான் முந்நூறு சப்ஸ்கிரைபரே ஏறி இருக்காங்க.
எனக்கு இந்த ஒரு விஷயம் மனசில் போட்டு ரொம்ப நாளாகவே உறுத்திக்கிட்டு இருந்துச்சுங்க. நான் இதை பற்றி என் ஹஸ்பண்ட் கிட்ட கூட சொல்லலை. இந்த ஒரு வீடியோவில் இதை சொல்கிறதுனால நிறைய பேர் நினைக்கலாம், எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த பொண்ணு இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு கூட, இதெல்லாம் யாராவது கேட்டாங்களான்னு கூட யாரும் கேட்கலங்க. ஆனால் இந்த வீடியோவை அந்த பொண்ணு பார்த்துச்சுன்னா அந்த பொண்ணு புரிஞ்சுக்கும்ல, என்னோடய நிலமை இதுதான் அப்படிங்கிறத. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோவில் நான் இந்த ஒரு விஷயத்த, இந்த ஒரு டாப்பிக்கை நான் எடுத்தேன்.
பீரோவில் ஃபஸ்ட்டு இந்த சைடு ஒட்ட வேணான்னு தாங்க நினச்சேன். ஏன்னா வந்து குழந்தைங்க டக் டக்குன்னு கிறுக்கிடுறாங்க, இல்லை கிழிச்சு போட்டுடுறாங்க. அதனால் ஒட்ட வேண்டாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க சொன்னதுக்கப்புறமா சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், அழகாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் சொன்னனால நான் செஞ்சேன். ஆனால் உண்மையாகவே அழகாக இருக்குது. நான் வந்து இந்த பக்கம் ஒட்டும் போது கூட அந்த ந இது மாதிரி இருக்குல்ல, அந்த கைப்பிடி, அதை வந்து ஃபுல்லாகவே கலட்டிட்டேன். கலட்டிட்டு ஒட்டும் போது எனக்கு அது பெருசாக தெரியல. ஆனால் இது வந்து கண்ணாடி இருக்கிறனால இந்த பக்கம் கட் பண்ணி கட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் ஒட்டினேன். ஆனால் ஃபினிஷிங் சூப்பராக வந்துருந்துச்சு. லாஸ்ட்டு லுக்கு வந்து உண்மையாகவே சூப்பராக நீட்டாக வந்துருந்துச்சு. இது இது இப்படி வாங்கி ஒட்டுறதா இருந்தால் பொறுமையாக அந்த குட்டீஸ்லாம் இல்லாத டைம் ஒட்டுங்க. ஏன்னா வந்து ரொம்ப பொறுமை தேவை. ஒட்டும் போது ஏர் வாங்காமல் பொறுமையாக ஒட்டணும். எனக்கு லைட்டாக லைட்டாக ஏர் வாங்கினனால அங்கங்கே நான் அழுத்தி அழுத்தி விட்டேன். அதுவே லைட்டாக அசிங்கமாக தான் இருக்குது. ஒட்டி முடிச்சுட்டு கடைசியாக கண்ணாடியையும் ஒரு க்ளீனிங் ப்ராசஸ் போட்டேன். க லாஸ்ட்டு லுக்கிங் சூப்பராக இருக்குங்க. எனக்கு கமெண்ட் பண்ண சிஸ்டர் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஃபினிஷிங் எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
என்னோட வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். டாடா பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நிமிஷங்க, என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லாஸ்ட் எண்டு ஸ்க்ரீனில் நான் ரெசிபிஸ் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா என்னோடய வாய்ஸ் அண்ட் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் என்னோடய சேனலை விசிட் பண்ணி பாருங்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்கள்.